நம்ம Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சண்முகம், நீயும் என்னை வந்து வளர்த்து விட்றதுக்கு இவ்வளோ ஆசைப்படுறிய மாமா, இது விட எனக்கு வேற யார் செய்வா? நீ தான் மாமா எனக்காக வந்து எல்லா நல்ல காரியமும் செஞ்சுருக்க. நான் கொஞ்சம் விட்டிருந்தா, என்னை கண்டுக்காமல் இருந்திருந்தாலே என்ன பண்ணியிருப்பேன்? என்னோடய அதிகபட்ச ஆசை வந்து இந்த பைக்குக்கு பதிலாக வேற ஒரு பைக் வாங்கணும் தான் அதிகபட்ச ஆசையாக இருந்திருக்கணும். ஒரு பொட்டி கடையை வருமானத்தை வச்சுக்கிட்டு எப்படா என் தங்கச்சிங்களுக்கு காலப்போக்கில் வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பேன். ஆனால் நீ எந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டுருக்க. நான் வந்து இப்போ எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தர்மகர்த்தா எலெக்ஷனில் இப்போ போட்டி போட போகிறேன். இப்போ எந்த ஸ்கூல்லேருந்து என் தங்கச்சி வந்து வேலையை விட்டு தூக்குனியோ அதே ஸ்கூலில் என் தங்கச்சி வந்து பிரின்ஸ்பால் ஆக்காமல் விட மாட்டேன். பிளானு திட்டம் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆனால் நீ தோற்று போக போகிற. டேய், உனக்கு என்ன கிரிக்காடா பிடிச்சிருக்கு? ஏன்டா இப்படி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்க? உன்னாலலாம் முடியாதுடா. ஸ்கூலில் வந்து பிரின்ஸ்பால் ஆகணும்னா எவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் தேவை தெரியுமா? படிப்பு எல்லாம் இருக்குன்னு ஒரு பட்சத்தில் இருந்தால் கூட அதுக்கு எல்லாமே தேவைடா. பணங்காசுலேருந்து எல்லாம் உன்கிட்ட எங்கடா இருக்குது? நீ சொன்னால் எதுவும் கேட்கவே மாட்டாங்க. அந்த ஓனர் என் பேச்சு கேட்டுட்டு வேலையை விட்டே தூக்கிட்டாங்க சாதாரண டீச்சர் வேலையில். இப்போ எப்படா நீ பிரின்ஸ்பல் ஆகலாம் முடியும்? அதுவும் உன் தங்கச்சியை கூடிய சீக்கிரம் ரத்னாவோட பிரின்ஸ்பலாக ஆசை கனவெல்லாம் நிறைவேற்றினதுக்கப்புறம் தான் நான் இங்கே வருவேன். ரொம்ப நன்றி மாமனாரே, உன்ன மாதிரி எனக்கு ஒரு மாமனார் கிடைக்க நான்லாம் கோடி புண்ணியம் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கத்தை சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏய், நீ வரலையா என் கூட? நானும் மரியாதையாக எங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது, நானும் சொல்லிட்டு வரேன். செம்மையாக வந்து வணக்கம் வச்சுட்டு வந்துடணும் சரியா, நான் வச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பா, நீ எனக்காக எவ்வளோப்பட்ட காரியம்லாம் செஞ்சுருக்க தெரியுமா? இப்போ நானும் சண்முகமும் சேர்ந்து வாழக்கூடிய நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து தீரப்போகுது. நான் கூட வந்து என்னமோ ஏதோ நினச்சேன் சண்முகத்தை பற்றி. சண்முகத்தை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அவனோட சேர்ந்து என்னால் வாழ முடிஞ்சிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சதே நீதான்ப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலைன்னு சொல்லி பஞ்சாயத்தில் வந்து புகார் கொடுத்து அதுக்கப்புறம் ஒருத்தரை பக்கத்துலேயே வச்சு அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இப்போ சண்முகத்துக்கு எனக்கோ நூல் அளவு தான் பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து 1-2 நாளில் வந்து தீர்ந்ததுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஒய்ஃபாக சகஜமான முறையில் நானும் அவனும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடும். இனிமேட்டு பிரச்சனையே இல்லை. என்னெல்ல சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டியன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. என் கேட கெட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, சரிப்பான்னு சொல்லி சண்முகம் எப்படி வணக்கம் சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல நம்ம பரணியும். ஏய், உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை எதுவும் இருக்கா? ஒரு வாட்டி ஒருத்தவங்கள்ட்ட தோற்று போயிட்டா சில பேர் வந்து அந்த தசை பக்கம் கூட போக மாட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒவ்வொரு வாட்டியும் வந்து காமெடி பண்ணிக்கிட்டே இருக்க. சண்முகத்தை இப்போ தோக்கடிக்கிறதுன்னு நினச்சி அவனை வேற லெவலில் வந்து வளர்த்து விட்ற பரணி சொல்கிற மாதிரி சீக்கிரங்க சண்முகத்துக்கு ஏதாவது அடுத்தது ஏதாவது சொல்லுங்கள் செய்யுங்க, அப்போ தான் அவன் அடுத்த கட்டத்துக்கு போவாங்கிற மாதிரி அந்த இடத்துல எசக்கியும் நம்ம பாக்கியமும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க பரணிக்கிட்ட. அப்பன்னு பார்த்து ரத்னா வந்து இனிமேட்லாம் பரணி வந்து சமைக்க வேணாம், கிளினிக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்து சமைச்சா சரி வராது. ஏய் நீ இனிமேட்டு என்ன பண்ண போகிற? உனக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, சும்மா இருண்ணே. நேற்று வரைக்கும் என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இன்னிலேருந்து நான் வீட்டில் தண்டமாக தானே இருக்க போகிறேன், நான் வந்து சமைக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ரத்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் உன்னை நான் அந்த ஸ்கூலுக்கு நான் பிரின்ஸிபல் ஆக்க போகிறேன். என்னது பிரின்ஸிபலா? ஆனால் அதெல்லாம் முடியாதுண்ணே, வாய்ப்பே இல்லை. எப்படி நான் டீச்சராகவே வச்சுக்கலையா, பிரின்ஸிபலாக விட்டுருவாங்களா? ஏய் நம்ம சண்முகம் வந்து ஸ்கூல் வாங்க போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வைகுண்டத்துக்கு வந்து புறையேறிடுது அந்த இடத்துல. ஏத்தா தண்ணி கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே தண்ணி வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க. என்னது ஸ்கூல் வாங்க போகிறானா? அது என்ன குல்ஃபி ஐஸா 10 ரூபா காசு கொடுக்கறதுக்கு? தேவையெல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாதீங்க, ஸ்கூலெல்லாம் நம்மளாலாம் வாங்க முடியாது, கோடிக்கணக்கான ரூபா பணம்லாம் தேவை. ஆமாம், என் தங்கச்சியோட ஆசை கனவை வந்து நிறைவேற்ற சண்முகத்தால் முடியாதா? இதே மாதிரி தான் வந்து எலெக்ஷனில் வந்து நின்னான், ஜெயிச்சான், நம்பிக்கையோடு எல்லாமே செஞ்சான். அம்மா அது இவனோட நல்ல குணத்தை பார்த்து இலவசமாக எந்த செலவும் பண்ணாமல் வந்து இவன் நின்று ஜெயிச்சு காட்டினான். அது வேற, இது கோடிக்கணக்கான ரூபா. என்கிட்டலாம் காசு கேட்டுறாதீங்க, என்கிட்டலாம் 10,000 ரூபா கூட காசு இல்லை. 2 கோடி ரூபானா என்னால் ஆயுசுக்கு அந்த மாதிரி வருமானத்தை பார்க்க கூட முடியாது. அவ்வளோ ரூபா கடன் வாங்கி என்னம்மா நீங்கள் செய்ய போகிறீங்க? பொது சேவை வந்து செய்ய போகிறோம். ஏம்மா நீ வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கிளினிக் ஆரம்பிக்கணும்னு சொன்ன, ஏதோ நம்ம சக்திக்கு உண்டானது ஒரு 10 லட்சத்தை செலவு பண்ணி ஏதோ செஞ்சோம். இது அதை விட 20 மடங்கு காசு எங்கிட்டுமா போகிறது அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து அலறாங்க. ஆமாண்ணே நீ தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. ஏய் ஒரு தங்கச்சியோட ஆசையை வந்து நிறைவேற்றுறது அண்ணனோட கடமை. நீ இவ்வளோ தூரம் சொல்கிறது எனக்கு ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. பிரச்சனையில் மாட்டிக்காத, எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு செல்லக்கனி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலை வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க, எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா நீ முதல்ல ஸ்கூலை வாங்கின, நீ வாங்கினாதான் என்னோட இஷ்ட நேரத்துக்கு என்னால் ஸ்கூலுக்கு வந்து லேட்டாக போக முடியும். அவனுக்கு ஒவ்வொரு பிரச்சனைனா உன் தங்கச்சிக்கு பாடுறா வேற ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறதுக்கு ஸ்கூலை வாங்கணுமா, ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து செம்மையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கண்டிப்பாக வாங்குவேன். கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும் அண்ணனோட கடமை இல்லை. அந்த அண்ணன் தங்கச்சியோட ஆசை கனவு லட்சியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றுறது தான் உண்மையான அண்ணன். இந்த சண்முகம் வந்து ஜெயிச்சு காட்டுவான், சொன்னதை நிறைவேற்றுவான். என் தங்கச்சியோட ஆசை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றுறது இந்த அண்ணங்காரனோட கடமை. அவளுக்கு கல்யாணம்னா சிறப்பாக பண்ணியிருக்க மாட்டேன்னா அதே மாதிரி தான் இப்போ அவள் லட்சியத்துக்காகவும் செலவு பண்ணிட்டு போகிறேன். என்ன விஷயம், என்னமோ பெட்டி பெட்டியாக காசு இருக்கிற மாதிரியே பேசியடா, பாக்கெட்டில் எம்பிட்டுடா வச்சிருக்க, ஒன்றுமே இல்லை, அப்புறம் எப்பறம் அவனுக்கெல்லாம் லட்சியெல்லாம் அப்படின்னு சொல்லி வைகுண்டெல்லாம் வந்து காமெடி பண்ணுறாங்க. என்ன மாமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, பின்ன எல்லாரும் பைத்தியமாக இருந்தால் நான் என்ன பண்ணட்டுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன மாமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பின்ன என்னம்மா நீயாவது புத்திசாலியத்தனமாக இருந்திருந்த, இப்போ நீயும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் மாறுவேன்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இது எல்லாம் சண்முகம் வந்து பேசவே இல்லை. சண்முகத்துக்கிட்ட வந்து நம்ம பரணி தான் இதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வாக்கியத்தை அப்படியே வந்து சொன்னதுனால ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. என்னமோ பண்ணுங்க அண்ணன், ஸ்கூலெல்லாம் நீ வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்கூலில் உட்காந்து படிக்கவே முடியலண்ணே, ஃபேன் போடுண்ணே, ஒரு ஃபேனுக்கு 2 ஃபேன் போடுண்ணே, நான் எங்கே உட்காடுறேனோ அதுக்கு நேராக இன்னொரு ஃபேன் வந்து போட்டு கொடுண்ணே. ஏயா உனக்கு ஸ்கூலுக்கு லேட்டாக போகணும், ஃபேன் வாங்கி தரணுறதுக்காக அவன் ஸ்கூல் வாங்கணுமா, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருது. ஒன்றா அந்த ஓனர் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நான் இன்றைக்கி விரதம், யாரையும் பார்க்குறதா இல்லை, இருந்தாலும் நீங்கள் சொன்னதுனால தான் இது மாதிரி நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலை நாங்களே வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதில் இலவசமாலாம் கொடுக்க முடியாது. நீங்கள் ஆல்ரெடி இலவசமான கிளினிக்லாம் வச்சுருக்கீங்க, பணம் காசு வச்சுருக்கிறவங்கள்ட்ட மட்டும் காசு வாங்குறீங்கன்னு நல்லாவே கேள்விப்பட்டேன். சரிங்களா, உங்களுக்காக வேணாம் 1 கோடி ரூபா 50% வந்து குறைச்சிக்கிட்டேன். இதில் 50% மட்டும் காசு கொடுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு 50 லட்ச ரூபாயை தவணை முறையில் ஒரு வருஷத்தில் கொடுத்துருங்க போதுங்கிற மாதிரி பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் இறங்கி வர முடியாது. இன்னொன்று, ஸ்கூலுக்கு இப்போ இருக்கிற என்ன ஃபீஸோ அதை தான் கண்டினியூ பண்ணணும், குறைச்சிக்கலாம், ஆனால் அதிகப்படுத்திடக்கூடாது. சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. அந்த ஓனரு ஒன்றை வந்து பரணி அந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வச்சுருந்தாங்கள ஒருத்தவங்கள்ட்ட, அவங்கள போய் இப்போ சந்திக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. நம்ம வைகுண்டம் வந்து சண்முகத்துக்கிட்ட, என்னப்பா ஆச்சு, பிரச்சனை பண்ணுறியா? ஏய் திருப்பி வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு அங்கே வந்து போயிட்டாடா, அச்சச்சோ அவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது தெரியல. ஆமாம் எல்லா பிரச்சனையும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி வைகுண்டத்தை வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம சண்முகம் அந்த இடத்துல. அவர் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. உன் புருஷன் வந்து டாக்குமெண்ட் கொடுத்தனால மட்டும்தான் நான் வந்து உனக்கு பணம் கொடுத்தேன், இல்லாட்டி நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். இந்த விஷயத்த சண்முகம் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ நீ டாக்குமெண்ட் இருக்குன்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கல, அதனால தான் நான் சொன்னேன் 25 லட்ச ரூபாய்க்கு வந்து டாக்குமெண்ட் கொடுத்தேன்னா நான் உனக்கு பணம் தரேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்னா சிவபாலன் வந்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ நானும் அவனும் சண்டை போட்டுட்டு இருந்தோம், அப்பயே வந்து எனக்காக எம்பிட்டெல்லாம் உதவி பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகத்தை அவன் ஜெயிக்காமல் நான் வைக்காமல் விடமாட்டேன்னு.